போதையில்லா தமிழகம் உருவாக கும்பகோணத்தில் பாமக சார்பில் நடைபெறும் யாகத்திற்கான பத்திரிகையை மும்மத தலைவர்கள் வெளியிட்டனர். கும்பகோணத்தில் வருகிற இருபத்தொன்பதாம் தேதி தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக செயலாளர் மா க ஸ்டாலின் ஏற்பாட்டில் மது போதையில் இருந்து தமிழகம் விடுபட வேண்டி சர்வமங்கள மகாயாகம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் செயல்பட்டு வரும் நிலையில் யாகத்தை வெற்றிகரமாக நடத்துவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் மா க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இதில் பேரூர் ஆதீன கட்டளை சுவாமிகள், பள்ளிவாசல் ஹஜ்ரத், அருட்தந்தை லூர்துசாமி ஆகியோர் கலந்து கொண்டு யாகத்துக்கான பத்திரிகையை வெளியிட்டனர். பாமக மண்டல பொறுப்பாளர் ஐயப்பன், பாமக மாவட்ட தலைவர் சங்கர், வன்னியர் முன்னாள் மாவட்ட செயலாளர் மதி விமல் உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
தஞ்சை மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே சர்வமங்கள மகா யாகமானது நடைபெறவிருக்கிறது. இந்த நடைபெறவிருக்கிற யாகத்தில் சமூக சமய நல்ல இயக்கத்தினுடைய சார்பிலே இந்து மத தலைவர்களும் முஸ்லீம் மத தலைவர்களும் கிறிஸ்துவ மத தலைவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
இதனிடையே சிவந்தி ஆதித்தனாரின் எண்பத்தொன்பதாவது பிறந்த நாளையொட்டி கோவையில் அவரது படத்துக்கு மாநில துணைத் தலைவர் தங்கவேல் பாண்டியன் தலைமையில் பாமகவினர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர்.